பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவரிடம் மன்றாடுவோம். ஆண்டவரே, இந்த புதிய நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உயிரோடு இந்த காலையிலே எழுப்பினதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த புதிய நாள் முழுவதும் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி உம்மை வேண்டுகிறோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இன்னும் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழும்பும் போது உயிருக்கு உத்தரவில்லாத அந்த நிலைமையிலே நாங்கள் எழுந்து கொண்டிருக்கிறோம். அந்த நாள் முழுவதும் நீர் கரம் பிடித்து எங்களை மாலை வரைக்கும் நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். ஆண்டவரே, இன்றைய நாளிலே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 6 வசனங்கள் 7 தொடக்கம் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு பை, இடைக்கச்சையில் செப்புக்காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கியொன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவிசாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனமாற வேண்டும் என்று பறை சாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமுற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இந்த ஆண்டவர் தருகின்ற இந்த வார்த்தையினூடாக தருகின்ற செய்திக்கு செவிமடுப்போம். நம்மை தேடி வந்து மீட்கும் தெய்வம் இயேசு. வாழத் தெரியாத மனிதர்கள் தான் ஆளத் தெரியாதவர்களை தேர்ந்தெடுக்கின்றனர் என்றார் பெரியவர் ஒருவர். மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்பதற்கும் அவர்களை ஆளுகின்றவர்கள் எத்தகையவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கும் நேரடி தொடர்பு உண்டு. இஸ்ராயல் மக்கள் முழு இதயத்தோடும் முழு மனத்தோடும் தன் முன்னிலையில் நடந்து கொள்ளும் வரை அவர்களை சிறப்பான முறையில் ஆள்வதற்கான அரசர்களுக்கு குறையிருக்கப் போவதில்லை என்று கடவுள் தாவீதிடம் கூறுகிறார். அதாவது மக்கள் கடவுள் அன்பு கொண்ட நல்லவர்களாக இருக்கின்றவரை அவர்களுக்கு கிடைக்கும் அரசர்களும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள்.
நற்செய்தி இன்னும் ஒருபடி மேலே போய் மக்கள் முதிர்ச்சியற்றவர்களாக இருக்கும்போது நல்லவற்றை தேர்ந்தெடுக்காதவர்களாக இருப்பதோடு நல்லவை தங்களை தேடி வந்தால் கூட அவற்றை நிராகரிப்பவர்களாக இருக்கின்றார்கள் என்கிறது. அமைதியை கொண்டு வரும் சீடர்களை நிராகரிக்கும் முதிர்ச்சியற்ற மனிதர்கள் குறித்து இயேசு பேசுகிறார். நமக்கு மேலானவையும் உன்னதமானவையும் கிடைக்கவில்லை என்றால் நாம் முதிர்ச்சியற்றவர்களாக இருந்து உன்னதமானவற்றை தேர்ந்தெடுக்காமலும் அவை நம்மை தேடி வந்தபோது அவற்றை நிராகரிக்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கின்றோம் என்று அர்த்தம். பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாட்களிலும் இப்படியான செயல்பாடுகள் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கள் கண் முன்னாலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சில நல்ல காரியங்கள் நடக்கின்ற போது அதற்கு நாங்கள் சரியான முடிவுகளை கொடுக்காமல் எப்பொழுதுமே பழைய காரியங்களிலே நாங்கள் அதற்குத்தான் முட்டு கொடுத்து கொண்டு நிற்கின்றோமே தவிர புதியதை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி போகின்ற அந்த மனப்பாங்கு இல்லாதவர்களாக இன்றைக்கு நாங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, சிந்திப்போம். இன்றைய நாளிலே இந்த ஆண்டவர் தருகின்ற இந்த செய்தியை மனங்களிலே இருத்தி சிந்தித்து வழிநடப்போமாக. ஆமென்.